சான்ஸே இல்லை, வேறு லெவல், அப்படியே வாயில கரையுது. எல்லாருக்கும் வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னோட பர்சனல் ஃபேவரட்டுங்க, ஆல் டைம் ஃபேவரட்டுன்னு சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒன் பாட் டிஷ். நம்ம செய்ய போகிறது ரொம்பவே அருமையான டேஸ்டியான நல்ல குழ குழன்னு நல்ல கூயாக இருக்கிற மாதிரி ஒரு பிரமாதமான சாம்பார் சாதம். இது நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நிறைய காய்கறிலாம் சேர்த்து. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அது எப்போ கொடுத்தாலும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நான் சாப்பிடுவேன். ஸோ வாங்க இந்த one pot sambar sadam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பார் சாதம் குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். அடுத்ததில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அதையும் நான் சேர்க்க போகிறேன். ஸோ எண்ணெய் லேசாக சூடாயிடுச்சு. இப்போ நான் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். இதோட 1 டீஸ்பூன் ஜீரகம். இது நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்க்குறேன். இதோட ஒரு 4 பல்லு பூண்டு லைட்டாக தட்டி சேர்க்கலாம். ஸோ இதில் நான் ஒரு பச்சை மிளகா தான் சேர்க்குறேன். சப்போஸ் உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் இன்னொரு எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம வெங்காயத்தை வதக்கணும். ஸோ வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை, லைட்டாக கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினா போதும். வாசனைக்கு ஜஸ்ட் நான் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஸோ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அடுத்தது தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ இங்கே வந்து நான் 2 பெரிய தக்காளி ஜஸ்ட் ரஃப்பாக நறுக்கி சேர்க்குறேன். ஸோ தக்காளியை ஒரு 2-3 நிமிஷம் வதக்கணும். ஸோ சாம்பார் சாதம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ். யூஸ்வலாக கோயிலெல்லாம் வந்து பிரசாதமாக தருவாங்க. நான்லாம் வெக்கமே படமாட்டேன், தாராளமாக போய் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். அதே மாதிரி கல்யாணத்தில் ரிசப்ஷன்லலாம் வந்து அன்றைக்கி பிஸ்பில்லா பாத்தோ சாம்பார் சாதம் வச்சாங்கன்னா இரண்டாவது வாட்டி நான் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவேன். அது ஒரு ஒரு வாயும் அப்படியே சாப்பிட்டுட்டே ரசிச்சுட்டே நான் சாப்பிடுவேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஒரு சாம்பார் சாதம் வெறியன்னு சொல்லிடலான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் எப்படி, உங்களுக்கு சாம்பார் சாதம்னா எவ்வளோ பிடிக்கும்? இல்லைனா எப்போவுமே வீட்டில் சாம்பார் சாதம் ரெகுலராக பண்ணுவீங்களா?
பட் இந்த டிஷ், இந்த சாம்பார் சாதம் நான் செய்கிறது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். I'm sure எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்னும் டிஷ்ஷை முடிக்கல, அதுக்குள்ளே நானே பெருமையாக அடிச்சிட்ருக்கேன். பட் இல்லை, கண்டினியூ பண்ணிடலாம் ரெசிபியை. அடுத்து நம்ம இப்போ எல்லா காயும் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பளவுக்கு கேரட்டு நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பளவுக்கு பீன்ஸு. நீங்கள் காய் எல்லாமே ஒரே சைஸில் நறுக்கினா நல்லாயிருக்கும். அடுத்து பச்சை பட்டாணி ஒரு கப்பு, ஜஸ்ட் முருங்கைக்காய் ஒரு 4-5 பீசஸ் சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். அடுத்து கத்திரிக்காய் சின்னதாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கலர் மாறக்கூடாதுன்னு. நான் அதை தண்ணி இல்லாமல் சேர்க்க போகிறேன். தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கலாம். ஸோ நான் இந்த காயெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச காயை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காயை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ காயெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ காய்கறியெல்லாம் போட்ட பிறகு அடுத்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதில் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் அதையும் சேர்க்குறேன். ஸோ சாம்பார் தூள் வந்து நீங்கள் எடுத்துருக்கிற வெஜிடபிள்ஸ், ரைஸ், பருப்பு அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாம்பார் பொடியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி எல்லாமே காய்க்கெல்லாம் நல்லா கோட்டார மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது அரிசியும் பருப்பையும் சேர்க்கணும். நான் வந்து இது வந்து 125 ml cup measurement. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியும் ஒரு கப் அளவுக்கு தோரம் பருப்பும் எடுத்திருக்கேன். அதாவது 1:1 ரேஷியோவில் எடுத்திருக்கேன். அரிசி பருப்பும் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல சாம்பார் சாதம் நல்ல கொலையாக வரும். ஸோ ஃபஸ்ட் நான் பருப்பு சேர்த்துட்றேன். அடுத்தது பச்சரிசியை சேர்த்துடலாம். ஸோ அரிசி பருப்பு போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போவே வாசனை நல்லா தூக்குது. ஸோ நீங்கள் எந்த கப்பு வந்து அரிசி பருப்பு மெஷர் பண்ணதுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த கப்பில் தான் நீங்கள் தண்ணியும் அளந்து சேர்க்கணும். இப்போது இந்த கப்பில் நான் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். 6. ஸோ எனக்கு வந்து நல்ல குழையாக பிடிக்கும், அதனால் நான் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன்.
குக்கரை மூடி வெயிட் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் நம்ம இதை வேக வச்சுக்கணும். 4 விசில் வந்த பிறகு நான் இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இறக்கி வைக்க போகிறேன். ஸோ ஃபைனல் ஸ்டெப் வந்து முந்திரியை வறுத்து போடுறது தான். ஒரு சின்ன பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் விட ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போது நம்மளோட சாம்பார் சாதத்தில் எவ்வளோ நெய் இருந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு கப் அளவுக்கு முந்திரி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். நான் முந்திரி பருப்பு நிறைய சேர்க்குறேன், பட் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்தா போதும். இது ஆப்ஷனல் தான். ஸோ முந்திரி பருப்பை நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி ஒரு லேசாக கலர் மாறி இருக்குது, நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன். இந்த முந்திரியும் கருவேப்பிலையும் நெய்யோட அப்படியே நம்ம சாம்பார் சாதத்தில் கொட்டிடலாம். குக்கர் திறந்து பார்த்துடலாம். வாவ், நம்மளோட one pot sambar sadam அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணணும். வாவ், இங்கே பாருங்கள் எப்படி பியூட்டிஃபுல்லாக நல்லா குழஞ்சு சூப்பராக வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ஸோ நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சி தான் வேணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாப்பிடும் போதே அப்படியே லபக்கு லபக்குன்னு அப்படியே வாயில் அப்படியே கரைஞ்சிடணும். இப்போ ஃபைனலாக வறுத்த முந்திரியும் கருவேப்பிலையும் நெய்யோடு இதை அப்படியே நான் வந்து கொட்ட போகிறேன். தாராளமாக நெய் ஊற்றினா தான் உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். லேசாக அப்படியே ஒரு கிண்டிடுங்க. வாசனைங்க அப்படியே தூக்குது, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. நல்லா தாராளமாக ஒரு பிளேட் ஃபுல்லாக இல்லைனா ஒரு போல் ஃபுல்லாக வச்சு ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நானாக நல்லா ஹாப்பியாக சாப்பிட்ருவேன் எனக்கு இந்த மாதிரி கொடுத்தா. சரி, ஒரு இன்க்ரீடியன்ட் நான் மறந்துட்டேன், இது வந்து ஆப்ஷனல் தான். லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கொத்தமல்லி வேண்டான்னா சேர்க்க தேவையில்லை, பட் லைட்டாக சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னொரு கிண்டு கிண்டிடலாம். இப்போ அடுத்தது எதுக்குங்க வெயிட்டிங்? சாப்பிட தான் நான் ரொம்ப நேரமாக வெயிட்டிங்.
ரொம்பவே அருமையான நல்ல குழ குழான்னு எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நான் சாம்பார் சாதம் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்றைக்கி நான் வந்து அஃப்கோர்ஸ் the standard எனக்கு பிடிச்ச சிப்ஸ் வச்சு தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். பட் நீங்கள் வந்து வத்தல், அப்பளம் எது வேணால் வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். நல்லா சூடாகா சான்ஸே இல்லை, வேறு லெவல். அப்படியே வாயில கரையுது. இந்த நெய்யோட முந்திரி பருப்பு, இந்த சாம்பார் டேஸ்ட்டு, காய்கறி பருப்பு, ஆஹா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ரொம்பவே அருமையாக இருக்குது. பிரமாதம். இது நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லணும். ரொம்பவே அருமையான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரமாதமான one pot sambar sadam இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.